அப்பொழுதெல்லாம் பல குருக்களை முன் உதாரணமாக காட்டியிருக்கிறேன், இப்படியெல்லாம் செய்தார்கள் என்று. இந்த இப்படியெல்லாம் குருக்கள் என் எங்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்க முயற்சி செய்வதற்கு புள்ளியார் சுழி என்று சொல்வோம் நம்முடைய கலாச்சாரத்தில். அப்படி என்றால் என்ன? தொடங்கிவிடும் நிகழ்ச்சி ஆக செயல்பட்டவர் தான் அந்த ஜேம்ஸ் ஃபாதர். இப்படி சொல்லிவிட்டேன் என்பதற்காக என் என்னையும் எனக்கும் என் குடும்பத்தினர், என் அம்மா, தாய், தந்தை இவர்களிடையே, சகோதரர்கள் சகோதரிகள் இவர்களிடையே ஒரு பிளவு ஏற்படுத்தி விட்டார் ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து. அப்பொழுது என்ன நடந்தது என்றால், ஒருவர் பெந்தகோஸ்து என்று தெரிந்தவரை, பெந்தகோஸ்து நம்பிக்கை உடையவர் என்று தெரிந்த பிறகும் அவரை ஞான பெற்றோராக வைத்து ஒரு குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்கிறார். இது சரி என்று வாதாடினார். இவ்வளவுதான். நான் சரியில்லை, அதனால் அங்கே வரமாட்டேன் என்று சொன்னேன். நான் வரல, நான் விட்டுட்டு போக வேண்டியதான், எதற்கு எனக்கிட்டு ஃபோன் போட்டு பேசுனேன்ட்ட. அப்போ ஃபோன் போட்டு பேசும்போது நான் மேலே இது மாதிரி சொல்ல வேண்டியது என்ன வேண்டும்? நம்பிக்கை வேண்டும், எதிர்நோக்கு வேண்டும், அதன் பிறகுதான் திருமுழுக்கு ஒன்று என்ற நிலை வரும் என்று நான் சொன்னேன். அப்பொழுது அவர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதோடு விட்டு விடாமல் சபையில் குழப்பத்தை ஏற்படுத்தி, இந்த மூன்றாம் சபையில் குழப்பத்தை ஏற்படுத்தி மொட்டை கடுதாசி போன்ற சில விஷயங்கள்லாம் போட வைத்து என்னென்னமோ பதவியை பறிப்பதற்காக என்னென்னமோ செய்ய பார்த்தார்கள். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். இருந்தாலும் குருக்களுடைய புரிதல் எப்படிப்பட்டதாக இருக்கு என்பதற்கு ஒரு உதாரணமாக அவர்கள் அவரை காட்டி, நாம் ஒரே எதிர்நோக்கு கொண்டவராக இருக்க வேண்டும். அது என்ன அந்த எதிர்நோக்கு? கடவுளின் குடும்பத்தில் சேர்வது. நாம் ஒரே நம்பிக்கை உடையவராக இருக்க வேண்டும். என்ன அந்த நம்பிக்கை? கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்கு நற்கருணை ஒன்றுதான் வழி, நற்கருணை மூலமாக உடன்படிக்கை செய்து கொள்வதுதான் வழி என்ற ஒரு நம்பிக்கை வேண்டும். இவ்விரண்டு நம்பிக்கைகளும், இந்த எதிர்நோக்கும் இந்த நம்பிக்கையும் இருக்கும் பொழுதுதான் ஒருவர் ஒரே திருமுழுக்கில் பங்கெடுக்கிறார். அதுவரை அது ஒரே திருமுழுக்கு அல்ல, அதுவரை அது ஒரே உடலும் அல்ல, ஒரே ஆவியும் அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. ஆண்டவர் வேண்டுமானால் ஒருவரே இருக்கலாம். ஆண்டவர் என்றால் என்ன? கடவுள். எல்லாருக்கும் ஒரே கடவுள் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து பெந்தோஸ்காருக்கும் அதே கடவுள் தான், இந்துக்களுக்கும் அதே கடவுள் தான், இஸ்லாமியர்களுக்கும் அதே கடவுள் தான், மற்ற எல்லா மதத்தினருக்கும் அதே கடவுள் தான். ஒரு இருக்கக்கூடிய கடவுள் தான் எல்லாரும் வழிபட முடியும். பேர் தான் மாறும். இருக்கிறவர் இல்லை என்று ஆகிவிடுவாரே, நானே இருக்கிறவர் என்று அதனால் தான் கடவுள் சொல்கிறார். ஏன் அவர் பெயரை சொல்லவில்லை? நானே இருக்கிறவர் என்று ஏன் சொல்கிறார்? ஏன் கடவுள் தன் வாயால் தன் பெயரை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுதெல்லாம் அவர் தன் பெயரை சொன்னதே இல்லை. அதுவெல்லாம் நானே இருக்கின்றவர் என்றுதான் சொல்கிறார். ஏன் நானே இருக்கின்றவர் என்று சொல்கிறார் என்றால், உலகத்தில் எத்தனையோ நபர்கள் அவருக்கு வெவ்வேறு விதமான பெயர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த பெயரெல்லாம் இவர் சொல்ல முடியாது.
அதனால் என்ன சொல்கிறார்? நீ எந்த பேரை வேண்டுமானாலும் அழைத்து கொள்ளுப்பா, ஆனால் இருக்கிறவன் நான் தானே, என்னை தானே நீ அழைக்கிறாய் என்று சொல்வதற்குதான் நானே இருக்கின்றவர் என்று சொல்கிறார். ஐ ஆம் who I ஆம் என்று சொல்கிறார். அப்ப இந்த இருக்கின்ற கடவுள் என்பவர் ஒருவர் தான். நாம் பல பெயர்கள் வைத்திருக்கிறோம் அவருக்கு, அதனால் பல கடவுள்லாம் வர முடியாது, ஒரு கடவுள் தான். ஆனால் ஆண்டவரும் ஒருவரே. ஆனால் நாம் கண்டுள்ள நம்பிக்கை என்பது வேறு, அதனால் திருமுழுக்கு என்பது வேறு. இப்படிதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே உடல் அல்ல. கிறிஸ்து என்ற அந்த யூனிஃபார்மிட்டியை வைத்துக்கொண்டு அந்த யூனிஃபார்மிட்டியினால் ஒரே உடலாக நாம் மாற மாட்டோம். இதை புரிந்து கொண்டால்தான் உண்மையான கிறிஸ்து ஒன்றிப்பில் அவர்களை ஒரே உடலாக்க நாம் முயற்சி செய்ய முடியும். அவர்கள் ஏற்கனவே ஒரே உடல் என்று நீங்கள் நம்பிவிட்டீர்கள் என்றால் அவர்களை ஒன்றுபடுத்த மாட்டீர்கள். அவர்களை ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணமே நமக்கு வராது. மாறாக என்ன எண்ணம் வருகிறது? அவர்கள் நம்மை விட சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், பக்தி முயற்சியிலும் ஆண்டவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலும் நம்மை விட சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று பலர் நம்புகிறார்கள். சில குருக்கள் அதை மறைவுரையில் சொல்வதை கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்களை பாருங்கள், விவிலியத்தை கையில் எடுத்து கொண்டு வருவார்கள். அவர்களை பாருங்கள், வீடு வீடாக போவார்கள். அவர்களை பாருங்கள், முச்சந்திலிருந்து கத்துவார்கள் என்று அவர்களை அவர்களே முன்னுதாரணமாக நம்மிடம் காட்டும் குருக்கள் எத்தனையவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இந்த அவர்கள் நம்முடைய நம்முடையவர்கள் அல்ல, நம் உடலை சேர்ந்தவர்கள் அல்ல என்று தெரிந்தால்தான் அவர்கள் குற்றவாளிகள். அவர்கள் குற்றவாளி என்று சொல்லக்கூடாது, அவர் குறைவான நம்பிக்கை உடையவர்கள் என்று நாம் முடிவெடுத்து அவர்களை நிறைவான நம்பிக்கைக்கு வரவழைக்க நாம் நம்முடைய எதிர்நோக்கை பற்றியும் நம்முடைய நம்பிக்கை பற்றியும் அவர்களுக்கு எடுத்துரைக்கலாம். அவ்வாறு எடுத்து எடுத்துரைக்கும் பொழுதுதான் அவர்கள் அந்த இதை சீர்தூக்கி பார்த்து நம்முடைய எதிர்நோக்கு சரியானதா அல்லது அவர்களுடைய எதிர்நோக்கு சரியானதா என்று சீர்தூக்கி பார்த்து எந்த எதிர்நோக்கை அவர்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் அவர்களுக்கேற்ற சபையில் சேர்ந்து அப்படி அதன் மூலமாக ஒரே உடலாக மாறும் பொழுதுதான் அங்கே ஒன்றிப்பு நடக்கிறது. அதுதான் பவுல் எதிர்பார்க்கும் ஒருமைப்பாடு. இதில் தான் நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். எதில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும்? ஒரே எதிர்நோக்கில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். ஒரே உடலாய் இருப்பதில் நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். ஒரே தூயாவியை நம்புவதில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். ஒரே தூயாவி என்றால் என்ன? நற்கருணையை நம்பும் தூயாவி என்றும் நற்கருணை நம்பாத தூயாவி என்றும் இரு விதமான தூயாவியை நமக்கு காட்டுகின்றார்கள் இந்த உலகத்தில் உள்ள மற்ற சபையினர். ஆனால் நாம் ஒரே தூயாவியில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். ஆண்டவரில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். அடுத்தது அதே மாதிரி ஒரே நம்பிக்கையில் நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். ஒரே திருமுழுக்கு, இந்த ஒரே நம்பிக்கை கொண்ட திருமுழுக்கு, இதுதான் பவுலடியார் எதிர்பார்க்கும் அந்த ஒருமைப்பாடு. அடுத்து என்ன சொல்றார்? எல்லோருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அடுத்து அது பிரச்சனை வந்து பாருங்க. இதுதானே அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே.
எல்லோருக்கும் கடவுள்னு ஏத்துக்கிறாங்கப்பா. தந்தையை தந்தைங்கிற பேரை கடவுளுக்கு சூட்ட அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த தந்தையின் உறவையே ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. எப்படி சொல்ற அப்படின்னு கேட்கணும். அதுதான் அடையாளம். இதுதான் கேட்பீங்கன்னு தெரியும். அதனால்தான் கடவுள் அவர்களை விட்டு என்ன செய்ய சொல்லியிருக்கார்? அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்ல வைத்திருக்கிறார். ஏன்னா இவங்க வந்து அங்கே வந்து சொல்லுவாங்க, நான் உங்களை தந்தையாக தான் பார்த்தேன் ஆண்டவரேம்பாங்க. திருப்பு நாள், ஐயா நீ என்னை தந்தையாக பார்க்கல, அதுக்கு அடையாளம் என்னன்னா நீ அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்லிவிட்டாய் ஐயா என்று தீர்ப்பு நாளில் அவனுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். நீ உறவு உள்ளவராக பார்த்திருந்தால் அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்லியிருப்பாயா? உன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? நீ உன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டால் தானே இயேசுவை உன் உடன் பங்காளியாக ஏற்றுக்கொண்டாய் என்று பொருள்படும். இயேசுவை உன் உடன் பங்காளியாக ஏற்றுக்கொண்டால் தானே கடவுளை தந்தையாக நீ ஏற்றுக்கொண்டாய் என்பது பொருள்படும். வெறும் வாயளவில் தந்தை என்று சொல்லி எனக்கு புண்ணியம் இல்லையப்பா. செயலளவில் நீ என்ன செய்தாய்? செயலளவில் அன்னை மரியாளுக்கும் உனக்கும் உறவில்லை என்று சுட்டி காட்டுவதற்காக அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொன்னாயா இல்லையா என்று கடவுள் கேட்கும் பொழுது அவன் இல்லவே இல்லை என்று எங்கே போய் பொய் சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்கள். அதனால்தான் அவர்களெல்லாம் துணிந்து அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்லும் பொழுது கடவுள் அவர்களை உடனடியாக பொசுக்கி விடாமல் வைத்திருக்கிறார். பொசி பொசுக்கி இருப்பார். ஏனென்றால் மூன்று உறவை கொண்டவராக இருக்கிறார். கடவுளோடு மூவர் கடவுளோடு மூன்று உறவை கொண்டவராக இருப்பவர் அன்னை மரியாள். நமக்கெல்லாம் அத்தனை உறவு கிடையாது, ஒரே ஒரு உறவு தான், பிள்ளைகள் என்ற உறவு தான். ஆனால் அன்னை மரியாளுக்கு மட்டும் கடவுளின் மகள், கடவுளின் தாய், சரியா? அடுத்தது கடவுளின் துணைவி. அதற்கு ஸ்பௌஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். இப்ப இந்த மூன்று உறவையும் கொண்டிருப்பவர் அன்னை மரியாள். அவர் உறவு கொண்டவர். ட்ரினிட்டி பாடம் எடுக்கும் பொழுது அருட்தந்தை எனக்கு வந்து ஜேசுதாஸ் ஃபாதர் எடுத்தார்னு நினைக்கிறேன், எடுத்தார். மற்ற ட்ரினிட்டி எடுக்கக்கூடிய அருட்தந்தைகளும் இருப்பார்கள். ஜேசுதாஸ் என்று கப்புச்சின் ஃபாதர் அவர்கள் மரிய மரியல் கல்லூரியில் ட்ரினிட்டி குறித்து எடுக்கும் பொழுது என்ன செய்தார்னா, இது மூணை தெளிவாக சொல்லிவிட்டார். ஆனால் எது சொல்லவில்லை, எதற்கு வரவில்லை என்றால் இந்த உறவுதான் முக்கியம், இந்த குடும்பம்தான் முக்கியம் என்ற ஒரு நிறைவு நிலைக்கு அவர் வரவில்லை. பாடமெல்லாம் தெளிவாக இருந்தது, அதை குறித்து இருந்தது. எதை குறித்து? கடவுளின் குடும்பத்தை குறித்து இருந்தது. கடவுளுக்கு குடும்பம் இருந்தால்தான் மரியாளுக்கு இந்த மூன்று உறவும் கிடைக்கும். அன்னை மரியாள் என்று சொல்கிறோம் அல்லவா, நமக்கு தான் அன்னை மரியாள். கடவுளுக்கு மூவர் மரியாள். நமக்கு எப்படி மூவர் கடவுளோ அது போன்று கடவுளுக்கு மூவர் உறவு கொண்ட மரியாள். இதெல்லாம் மிஸ்ட்ரி என்று சொல்கிறோம், மறைபொருள் என்று சொல்கிறோம். அதனால் அதில் போய் நம்ம வந்து மண்டே போட்டு நோண்டக்கூடாது, அது தேவையில்லாது. இதெல்லாம் கடவுள் எப்படி இந்த மூன்று உறவையும் அன்னை மரியாளிடம் வைத்திருக்கிறார் அது நமக்கு தெரியாது. ஆனால் மூன்று விதத்தில் உறவு கொண்டவர் மரியாள். முட்டையோடு என்று சொன்னவனை என்ன செய்ய வேண்டும்? இந்த மூவர் கடவுளும் அவனை பொசுக்கி இருக்க வேண்டும். மூன்று விதத்தில் மூன்று கடவுளுக்கும் உறவு உள்ளவராக இருக்கிறார். எனவே பொசுக்கி இருக்க வேண்டும். ஏன் பொசுக்கவில்லை? இதுதான் காரணம். அப்பா, நீ என்னை தந்தையாக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்பா, இப்பொழுது எப்படி அப்பா நான் உனக்கு உறவு தர முடியும் என்று கடவுள் தீர்ப்பு நாளின் பொழுது அவனிடம் அந்த நீதியை கேட்க வேண்டும் என்பதற்காக இன்று அவர்களை பொசுக்கி விடாமல் இருக்கிறார். பொறுமையோடு இருக்கிறார். தன் சினத்தை அடக்கி கொண்டு இருக்கிறார். தன் தாயை பழித்தவன், தன் மகளை பழித்தவன், தன் துணைவியை பழித்தவன் என்ற மூன்று வித மூன்று கடவுளுக்கும் எதிராக செயல் செய்தவர்கள் தான் இந்த முட்டை ஓடு என்று சொன்னவர்கள் அன்னை மரியாளை. ஒருவருடைய துணைவி, அந்த துணைவியை யாராவது இழிவாக பேசிவிட்டால் நாம் விட்டு விடுவோமா? நம் மனைவியை ஒருவர் இழிவாக பேசிவிட்டால் நாம் விட்டு விடுவோமா? விடமாட்டோம். அதுபோன்று நம்முடைய மகளை ஒருவன் இழிவாக பேசிவிட்டால் விட்டு விடுவோமா? விடமாட்டோம். என்னுடைய தாயை ஒருவன் இழிவாக பேசிவிட்டால் விட்டு விடுவோமா? விடமாட்டோம். எனவே மூன்று வித கடமைப்பட்டிருக்கிறார் கடவுள் அவனை விடாமல் இருப்பதற்கு, பழி வாங்குவதற்கு. யாரெல்லாம் அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த மூன்று வித மூன்று பாவங்கள் செய்த, அது ஒரே ஒரே சொல்லில் மூன்று பாவங்கள் செய்கிறார்கள், மூவருக்கும் எதிரான பாவம் செய்கிறார்கள். அவர்களை ஏன் அழித்து விடாமல் வைத்திருக்கிறார் கடவுள் இன்னும் என்றால் இதற்கு தான். எதற்கு? அதுதான் அவர்கள் உறவை கேட்கவில்லை என்பதற்கான அடையாளம் என்பதால் பொறுமையுடன் இருந்து அவர்களை நரகத்தில் தள்ளுவதற்காக காத்து உடனே கண்டம்னேஷன் வந்துடுவாங்க யாராச்சும். கண்டம்னேஷன் இல்லை, அவர்களுடைய நிலையை எடுத்து சொல்கிறோம். நானும் அவன் சபிக்கப்பட்டவனாக நரகத்திற்கு போக வேண்டும் என்று நான் சபிக்கவில்லை. இவர்கள்தான் அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாவத்தை செய்கிறார்கள் முட்டையோடு என்று சொல்வதா? அதற்கு நான் என்ன செய்வது? பாவம் செய்தால் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது கண்டம்னேஷனா? ஐயா, நீ கொலை செய்தால் தூக்கிலிடப்படுவாய் என்று சொன்னால் நானா தூக்கில போடுறேன் அவனை? இல்லை, கொலை செய்வது தவறு, அவன்தான் அதை உணர வேண்டும். நீ தூக்கிலிடப்படுவாய் என்று சொல்வதால் நான் அதை தவறு என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆனால் தலைகீழாக பார்ப்பதை விட்டுவிடுங்கள். தவறு என்பதை தவறு என்று சுட்டி காட்டுங்கள். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்ற நிலைக்கு வாருங்கள். நீங்கள் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்பதால் இந்த தண்டிக்கக்கூடிய செயலை கூட சொல்லாமல் அப்படியே பாலிஷாக பேசுவதால் நீங்கள் கடவுளுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்பதை நினைத்து பார்த்து சொல்லுங்கள். கண்டம்னேஷன் ஆங்கில வார்த்தை தெரியும் என்பதால் அதை பயன்படுத்தி விட வேண்டும் என்பது அவசியமில்லை. எனவே அந்த தண்டனைக்கு நீங்களும் ஆளாகி விடாதீர்கள். சரியா? அதனால் என்ன சொல்றார்? எல்லோருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. கடவுளை நாம் தந்தையாக பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார் இங்கே. அதனால் அங்கே டிவைன் ஃபீலியேஷன் இருக்கிறது என்று ஒவ்வொரு குருக்களும் நம்ப மாட்டேங்கிறார். இதுதான் இந்த மூன்று வார்த்தையிலும் தணிக்கை செய்யப்பட்டதாக இருக்கிறது. இந்த மூணு தான் முக்கியமாக தேவை. இதை மூணை விட்டுட்டு மற்றெல்லாம் வச்சிருக்கிறார். தந்தையானவர் ஒருவரே, நம்பிக்கை ஒன்றே, இன்னொன்று எதிர்நோக்கு ஒன்றே. இது மூணையும் கட் பண்ணிட்டாங்க. அப்ப தலைப்பு எதை சொல்கிறது? Gospel of prosperity. ஏன்னா இது மூணையும் எடுத்தாதான் இந்த தலைப்பை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைப்பாக மாற்ற முடியும். இதை வைத்தால் அவர்களெல்லாம் எதிர்ப்பார்கள். அதெல்லாம் இதுக்கு விளக்கம் வர சொல்லணும். அப்போ விளக்கம் சொல்லும் போது என்ன ஆயிரும்? காஸ்பிள் ஆஃப் the கிராஸுக்கு வரணும். ஏன் சிலுவை சுமந்தார்? இந்த மூன்று நிலையும் பெறுவதற்காக தான் இயேசு சிலுவை சுமந்து அதில் பாது பாடுபட்டார். அதனால தான் காஸ்பிள் ஆஃப் the cross. அந்த உறவை பெற, தந்தையின் உறவை பெற தன் உயிரை சிலுவையில் கொடுத்தார் என்பதுதான் உண்மை. அந்த உறவை பெற நற்கருணை புசிக்க வேண்டும் என்பதுதான் நம்பிக்கை. இதெல்லாம் செய்வதன் மூலமாக கடவுளின் குடும்பத்தில் நாம் சேர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்நோக்கு. இந்த மூன்றையும் எடுத்துவிட்டு மற்ற எல்லாம் சேர்த்ததால் தான் இன்று அருங்கொடை இயக்கம் உள்ளே நுழைந்து இந்த மூன்றும் இல்லாத நிலையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அருங்கொடை இயக்கத்தில் அந்த அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நம்முடைய எதிர்நோக்கை கொண்டவர்கள் அல்ல, நம்முடைய நம்பிக்கையை கொண்டவர்கள் அல்ல, கத்தோலிக்க நம்பிக்கை கொண்டவர்கள் அல்ல. நம்முடைய நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கை என்பது என்ன என்றால் நற்கருணை மூலமாக தான் மீட்பு என்ற அந்த நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. நற்கருணை இல்லாமல் மீட்பு என்ற நிலையில் தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். இதுதான் உண்மை. அடுத்தது, அவர்கள் தந்தை என்று கடவுளை அழைத்தாலும் அவர்கள் கடவுளை தந்தையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அந்த கடவுளை தந்தையாக ஏற்றுக்கொள்ளாத சபைகளும் மீட்பு பெறுவார்கள் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் மீட்பு என்று வேற எதையோ சொல்கிறார்கள் என்று பொருள்படுகிறது. உறவை சொல்லவில்லை என்பது அங்கே வெள்ளிடை மலையாக வெளிப்பட்டு விடுகிறது.